திருப்பாவை முதல் பாசுரத்தின் பொருளை காண்போமா? இனிதே துவங்கி இருக்கின்ற மார்கழி மாதத்தில் முழு நிலவு ஒளி வீசும் நன்னாள் இது. அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, ஆயர் பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமியர்களே, இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபர், அழகிய விழியுடைய யசோதா தேவியின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும், சிவந்த கண்களை உடையவனும், சூரியனைப் போல பிரகாசமான முகத்தை உடையவனும், நாராயணனின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கின்றான். அவரை பாடி புகழ்ந்தால் நம்மை இந்த உலகமே வாழ்த்தும். எந்த விஷயத்தையோ அல்லது ஒரு நபரை பற்றியோ அனைவரும் தெளிவாக புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் அறிமுகம் மிகவும் முக்கியமல்லவா? அதை மனதில் கொண்டே திருப்பாவையின் முதல் பாடலிலேயே மார்கழி மாதத்தின் சிறப்பை கூறியிருக்கிறாள். அதேபோல் ஒருவரை பற்றி சொல்லும்போது முதலில் அவருடைய தாயார் தந்தையார் யார் என்ற அறிமுகம் தேவை. அதனால் நந்தகோபன் மற்றும் யசோதையின் மகனான கண்ணன் என்று குறிப்பிடுகிறார். கண்ணன் என்ற சொல்லுக்கு தனது கண்களாலேயே உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கக்கூடியவன் என்று பொருள். கண்ணனின் தாய் தந்தை யார் என்பதை சொன்ன ஆண்டாள் நாச்சியார் அதோடு சேர்த்து நந்தகோபனின் வீரத்தையும் கண்ணனின் வீரத்தையும் குறிப்பிட்டுள்ளார். கண்ணனை பல இடங்களில் சிங்கம் என்றே ஆண்டாள் புகழுகிறாள். கண்ணன் சிறு குழந்தை என்பதால் இளஞ்சிங்கம் என்று குறிப்பிட்டுள்ளார். திருமாலின் நாமங்களிலேயே மிகவும் உயர்வானதும் புண்ணியம் தரக்கூடியதுமான நாமம் நாராயணன் என்ற திருநாமம். இந்த நாமத்தை சொல்ல சொல்ல பாவங்கள் நீங்கும். இறைவனின் அருளால் வைகுண்ட பதவியும் கிடைக்கும். அனைவருக்கும் கிடைப்பதற்கு அரிதான வைகுண்ட பதவியை இறைவனின் அருளால் பெறுவதற்கு, அந்த பரம்பொருளை வணங்குவதற்கு உலகத்தவர் அனைவரும் வரவேண்டும் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறு திவ்ய தேசங்கள் மட்டுமே பூலோகத்தில் உள்ளன. நூற்றி எட்டாவது திவ்ய தேசம் என்பது வைகுண்டத்தை குறிப்பிட்டது. அந்த வைகுண்டத்தை அடைவதற்கு நாராயணனின் அருளை பெற வேண்டும். வைகுண்டத்தை குறிப்பிட்டு ஆண்டாள் இந்த பாடலை பாடியுள்ளார்.